வணக்கம் முருகன்.
வணக்கம் சார்.
என்ன திடீர்னு குட் பேட் அக்லியோட ஃபர்ஸ்ட் லுக் விட்டுருக்காங்க?
சார், அது வந்து ஒரு 10 நாளுக்கு முன்னாடி வந்து ஷூட்டிங் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க சார். ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டி ஹைதராபாத்தில் வந்து அந்த படத்துடைய ஷூட்டிங் வந்து நடந்துட்டு இருக்கு. நடந்துட்டு இருக்கும்போதே என்னாச்சுன்னா, இந்த படத்துடைய முதல் ஷெட்யூல் வந்து ஜூன் 2 வரைக்கும் வந்து இந்த படத்துடைய முதல் ஷெட்யூல் போயிட்டு இருக்கு ஹைதராபாத்தில். சரி, இருக்கிறது இருக்குமே ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணிடலாம். நம்ம வந்து முதல்ல வந்து அவங்க பிளான் பண்ணனா மே 1 அன்று அஜித் பிறந்த நாளைக்கு ஒரு டைட்டில் ப்ரொமோ டீசர் தான் முதல்ல ஷூட் எடுத்தாங்க. இந்த படத்துக்காக ஷூட் எடுக்கப்பட்டது. ஆனால் அது என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லுக்கே ரிலீஸ் பண்ணிட்டாங்க அவங்க. அஜித் பிறந்த நாளைக்கு வர வேண்டிய அந்த டைட்டில் டீசர் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் லுக்காக வந்து இவங்க டிசைன் வடிவில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஏற்கனவே வந்து இந்த படத்துக்காக விடாமுயற்சிக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த படத்தை. அதாவது விடாமுயற்சி ஷூட்டிங் எப்போ எடுக்கும், இன்றைக்கி எடுக்குமா நாளைக்கு எடுக்குமா அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டே இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்கு கொஞ்சம் ஃபைனான்சியல் இஷ்யூ இருந்ததுனால சரி இந்த படத்தை தான் நம்ம பூஜை போட்டுட்டோமே, இந்த படத்தை நம்ம அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டோமே, இந்த படத்தோட ஷெடியூல் வந்து ஸ்டார்ட் பண்ணலான்றதுக்காக இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 நாள் ஷூட்டே போயிடுச்சு. அந்த ஃபஸ்ட் லுக்கில் வர அந்த 3 வெவ்வேறு விதமான தோற்றங்கள் உள்ள அஜித்தோடைய அந்த தோற்றம் வந்து எங்கன்னா ஷூட்டிங்கில் எடுக்கப்பட்ட ஸ்டில்லு தான் அது. புதுசாக இதுக்காக எதுவும் மெனுக்கடவுலாம் இல்லை, வேறு எங்கேயும் டிசைன்லாம் பண்ணல. அந்த படத்துடைய முதல் நாள் ஷூட்டப்போ ஒரு சாங்கும் ஒரு ஆக்ஷன் சீனும் எடுத்தாங்க ஃபஸ்ட்டு ஷெடியூலில். அதுலேருந்து ஒரு ஸ்டில்லை வச்சு தான் இந்த ஃபஸ்ட் லுக்கே வடிவமைச்சாங்க. சரி, ஃபஸ்ட் லுக் வடிவமைச்சாச்சு, எதுக்கு வேஸ்ட் பண்ண, டைம் வேஸ்ட் பண்ணுன்றது அதுதான் ஃபஸ்ட் லுக்குன்ற மாதிரி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு ஒரு பெரிய எந்த காரணம்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் விடாமுயற்சி படம் ட்ராப் ஆகிடுச்சு. ஏன்னா இந்த படத்துக்கே ஃபஸ்ட் லுக் விட்டாங்க, இதுக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடியே பூஜை போட்டது விடாமுயற்சி என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த படத்தையே கைவிட்டுட்டாங்க போலக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சமீபத்தில் வந்த நல்ல செய்தி என்னென்னா, இப்போதைக்கு விடாமுயற்சி படக்குழு அஜர்பைஜான் கிளம்பி போயாச்சு. அஜித் அவர்கள் இந்த படத்துடைய ஃபஸ்ட்டு ஷெடியூல் முடிஞ்சு ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு ஜூன் முதல் வாரத்திலிருந்து திரும்பவும் விடாமுயற்சி படத்துடைய ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் வந்து இந்த படத்துடைய ஷூட்டிங் அஜர்பைஜானில் நடக்க போகுது. இந்த படம் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே அடுத்து எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு இந்த படத்தை தீபாவளிக்கு வெளியிடறதுக்கு ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டாங்க. ஆயுத பூஜைக்கு ரஜினிகாந்த் அவர்களுடைய வேட்டையின் திரைப்படமும் இந்த வருடம் தீபாவளி அன்று அஜித்குமாருடைய விடாமுயற்சி திரைப்படமும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. அதனால் இதை முன்னிலைப்படுத்தி விடாமுயற்சி ஷூட்டிங்கையும் விறுவிறுப்பாக பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட இருந்த அந்த ஃபைனான்சியல் ஷெடியூல், அந்த ஃபைனான்சியல் இஷ்யூ எல்லாமே சால்வ் ஆகிடுச்சு. ஏன்னா நாமும் நம்ம சேனல்லேயே நம்ம சொல்லியிருக்கோம், அது வந்து ஒரு சில ஃபைனான்சியல் இஷ்யூ இருக்குது, அதனால் வந்து இந்த படத்தோடைய ஷூட்டிங் கொஞ்சம் தள்ளி வச்சுருக்காங்கன்ட்டோம். இப்போ அவங்களுக்கு எதிர்பார்த்த அந்த ஃபைனான்சியல் வந்துருச்சு. இப்போ படத்தோடைய டீமும் வந்து மகிழ் திருமேனி மற்ற அதர் காஸ்ட் அண்ட் கிரூ எல்லாருமே கிளம்பி அஜர்பைஜான் போயாச்சு. அஜித் அவர்கள் இல்லாத போர்ஷன்ஸை இப்போ ஷூட் பண்ண போகிறாங்க. அஜித் அவர்கள் ஜூன் முதல் வாரத்தில் வந்ததுனால இப்போ திரும்ப விடாமுயற்சி படத்துடைய ஷூட்டிங் கிட்டத்தட்ட ஒரு 28 நாட்கள் கிட்ட முடிஞ்சிச்சுன்னா அந்த படம் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆகுது. தீபாவளிக்கு அந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இதுதான் வந்து விடாமுயற்சிக்கும் குட் பேட் அக்லிக்கும் ஏன் வந்து இந்த மாதிரி கிளாஷ் வர்றதுக்கு காரணம் என்ன, ஏன் இது ட்ராப் ஆயிடுச்சா, இது ஏன் ஃபாஸ்ட்டாக போகுது அப்படின்னு நிறைய பேர் கேட்குற கேள்விக்கு உண்டான விடை இதுதான். முதல் ஷெடியூல் இங்கே முடிச்சுட்டு அடுத்தது ஃபைனல் ஷெடியூலை விடாமுயற்சியை ஒரே ஷெடியூலாக முடிக்கிறாங்க. அதை முடிச்சு விட்டு திரும்ப குட் பேட் அக்லிக்கு வர போகிறாங்க.
ஓகே சார், தீபாவளிக்கு அநேகமாக விஜய் படமும் அஜித் படமும் மோதுமா?
இல்லை சார், விஜய் படம் ஆல்ரெடி சொல்லிட்டாங்களா, அவங்க செப்டம்பர் 5 விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வந்து அவங்க செப்டம்பர் 5 வரணும்னு அவங்க சொல்லிட்டாங்க.
முந்திக்கிறாங்களா?
இல்லை, அது ஆல்ரெடி அவங்களே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க.
அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஓகே.
விடாமுயற்சி கூட எனக்கு தெரிஞ்சு வந்து ஒன்று கங்குவா வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு விஜய் சேதுபதி படமோ இல்லை ஒரு சிவகார்த்திகேயன் படமோ தீபாவளி அன்று வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இவங்க பெரிய ப்ராஜெக்ட் பெரிய படம் என்பதனால மற்ற நடிகர்கள் படம் அஜித் கூட மோதனா வசூலில் பெரிய அடிபடுன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா முதல் 4 நாட்கள் வந்து எப்படி அஜித் படங்கள் தான் உங்களுக்கு ஆக்கிரமித்திருக்கும் திரையரங்குகளுடைய வசூலை. அதுக்கு பின்னாடி வர வீக் டேஸில் வேணால் அடுத்த படங்கள் எகிருமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் கொஞ்சம் டவுட் தானே. ஏன்னா இந்த படம் டவுன் ஆகிட்டு அந்த படம் ஓடுறதுக்குள்ளே அந்த 4 நாட்கள் இவங்க கலெக்ஷனே எடுத்து முடிச்சிடுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது என்னென்னா அடுத்த தரப்பு நடிகர்கள் மோதுவாங்களா அப்படின்றதே ஒரு டவுட்டாக இருக்குது. ஒன்று இப்போ விடாமுயற்சி வரும்போது ஒன்று ரஜினி போன்ற பெரிய நடிகர்களோ இல்லை விஜய் போன்ற பெரிய நடிகர்கள் படங்களோ மோதனா வேணால் அவங்க கலெக்ஷன் ஈவனாக பிரிச்சு போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த தரப்பு நடிகர்கள் படம் வரும்போது அதை யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டாங்க அப்படின்றது தான் இங்கே எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து விடாமுயற்சியுடன் தீபாவளிக்கு வந்தால் ஏதாவது ஒரு விஷால் படமோ இல்லை ஏதாவது ஒரு விஜய் சேதுபதி படமோ அதிக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அவ்வளோதான்
அப்புறம் சார், இந்த ஒரு விரல் காமிக்கிறதுல என்ன அப்படி ஒரு புரட்சி பண்ணி?
சார். அதை வந்து எல்லாருமே வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. அவர் வந்து நடுவிரலை இப்படி காட்டுறாரு, ஏதோ ஆப்பு வைக்கிற மாதிரி காட்டுறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அது வந்து படத்துக்கு உண்டான ஒரு கான்செப்ட். ஒருத்தர் குட்டு, ஒருத்தர் பேடு, ஒருத்தர் அக்லி, அதுக்கு உண்டான கான்செப்ட். அதுக்கேற்ற மாதிரி 3 ஸ்டில்ல வைக்கணும். இப்போ படத்தில் கூட தான் மார்க் ஆண்டனி அப்படின்னு வந்து அவர் போன படம் எடுத்தார். மார்க்குக்கும் மார்க் பார்த்தீங்கன்னா அவங்க மார்க்கு அவங்க பையன் ஆண்டனி இருக்கும். எஸ்ஜே சூர்யாவோட பேரை படத்துலேயே வைக்கல. ஆனால் மெயினாக நம்ம பேசப்பட்டது யார் அந்த படத்தில்? எஸ்ஜே சூர்யா தான் நம்ம பெருசாக பேசணும். ஏன் அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் ஒரு படத்துக்கு டைட்டில் வச்சார். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சிம்பு வச்சு படம் எடுத்தார். 3 கேரக்டரில் ஒன்று மட்டும்தான் வந்து கரெக்டாக இருந்தது அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி. மீதி 2 கேரக்டர் கரெக்டாகவே இல்லை. ஸோ வந்து இது வந்து டைட்டிலை வச்சு ஃபர்ஸ்ட் லுக் வச்சாலும் நம்ம நிர்ணயிக்க முடியாது. படத்துடைய கான்செப்ட் என்ன? குட்டு பேடு அக்லி, 3 பேர் 3 விதமான தோற்றங்கள். ஒருத்தர் குட்டாக இருக்க போகிறான், ஒருத்தர் பேடாக இருக்க போகிறான், ஒருத்தர் அக்லியாக இருக்க போகிறான். ஆனால் எதில் எந்த அஜித்துக்கு வந்து எந்த விரலை காமிச்சதுக்கு எது யார், கையில் காப்பு போட்டு நின்னது யார் அப்படின்றது எல்லாமே படத்தில் தான் நம்ம பார்த்தா தான் நமக்கு தெரியும். இது வந்து ஜஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் லுக், அவ்வளோதான். இதில் வந்து இது விமர்சனம் பண்ணுறதுக்காகவே வந்து இவங்க கேட்குற கேள்விகள் தான் இது எல்லாமே. அது அவர் நார்மலாக காமிச்சார், அப்போ இப்படி காமிச்சாருன்னா என்ன பண்ணிப்பாங்க? ரஜினிகாந்த் ஸ்டைலை காட்டுறான்னு எடுத்துப்பாங்களா? இல்லை இப்படி காமிச்சாருன்னா ரஜினிகாந்த் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுறான்னு எடுத்துக்க முடியுமா? அப்படில படத்தில் உள்ள ஒரு கான்செப்ட்டுக்காக அவங்க ஃபர்ஸ்ட் லுக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். படம் வந்துட்டோம், படம் வந்ததுக்கப்புறம் என்ன குறை இருக்கிறதோ அப்போ நம்ம பேசலாம் என்ன வேணாலும்.
அப்புறம் வந்து ஒவ்வொரு படத்துலையும் அவர் பழைய இளமையான தோற்றத்தையே பார்க்கணும்னு அவர் ரசிகர்கள் விரும்புகிறாங்க. ஆனால் அந்த இதுக்கே வரமாட்டேங்கிறாரு, ஏன் அப்படி?
சார் இப்போது நம்ம வந்து ஒரு லெவலுக்கு மேலே மெச்சூரிட்டி ஆகிட்டோம்னா நம்ம மெச்சூரிட்டியான ரோல்களை தான் நம்ம விரும்புவோம். இந்த ஃபேன்ஸை திருப்திப்படுத்தணும், அந்த ஃபேன்ஸை சம்பாரிச்சு வச்சுக்கணும், நமக்கு கொடி கட்டணும், கோஷம் போடணும், நம்ம நாளைக்கு அரசியல் வருவோம்னு அவன் நினச்சிக்கிட்டு இருப்பான், நமக்கு ஒரு எம்எல்ஏ பதவி கிடைக்கும், எம்பி பதவி கிடைக்கும், அதனால் வந்து ஊந்து ஊந்து வேலை செய்வான்றதுக்காக தோற்றத்தெல்லாம் அவர் மாத்திர ஆள்லாம் அவர் கிடையாது. நான் எப்படி இருக்கேன், இதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்கிரிப்ட் வந்தால் நான் படம் பண்ணுறேன், இல்லைன்னா நீங்கள் போய்கிட்டே இருங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிற மனிதர் அவர். நான் வாங்க, நான் இப்போ வந்து நான் வாலி அஜித் மாதிரி நான் படம் பண்ண போகிறேன், வாங்க நான் கூப்பிட்டு போய் திரும்ப எஸ்ஜே சூர்யா தான் அந்த படம் எடுக்கணும் அப்படி பார்த்தீங்கன்னா, இல்லை நான் இப்போ வந்து தீனா மாதிரி படம் பண்ண போகிறேன், வாங்க ஏஆர் முருகேசன் திரும்பி வந்து கூப்பிட்டு படம் எடுப்பாங்களா இவங்க? எல்லாம் ஒரு ஒரு காலகட்டம் சார். ஒரு ஒரு காலகட்டத்தை தாண்டி போகும்போது அந்தந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி மெச்சூரிட்டியான ரோல்களில் போகிறவங்க தான் நடிகன். நான் இன்னமும் வந்து பழையபடி தான் நான் உட்காந்துருப்பேன், இன்னமும் வந்து குழந்தைத்தனமாக தான் நான் படம் பண்ணுவேன், இன்னமும் வந்து நான் குழந்தைக்கு பிடிச்ச மாதிரி தான் பாட்டை போடுவேன்னு சொல்லி உட்காந்து தான் என்ன அர்த்தம் அது? அப்படிலாம் பண்ணுற ஆளுங்களே கிடையாது இல்லை உங்களுக்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், என்னை அஜித்குமார் இன்று வரை வந்து தான் எப்படி கஷ்டப்பட்டு வந்தானோ அந்த மாதிரி அவர் போடுற மியூசிக் டைரக்டராகட்டும் போடுற இயக்குநர்கள்லாம் யாருன்னு பாருங்கள், எல்லாம் கஷ்டப்பட்டு முன்னேறி வரவங்களாம் அவர் போட்டுட்ருக்காரு. அவர் வந்து சங்கர் கூடவோ மணிரத்னம் கூடவோ ஏஆர் முருகதாசோ இல்லை ஒரு கௌதம் மேனனோ இல்லை இங்கே டாப் டேரக்டராக இருக்கிற வெற்றிமாறனோ இல்லை ரஞ்சித் கூட ஒரு படம் பண்ணவே இல்லை இன்றைக்கி வரைக்கும். எனக்கு தெரிஞ்சு அஜித்குமார் அவர்கள் பண்ண ஒரே டாப் டைரக்டர் யாருன்னா KS Ravikumar. இதை தாண்டி அவர் ஒரு பெரிய இயக்குநர்களோட ஒரு படம் பண்ணவே இல்லை. நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க ஏஆர் முருகதாஸ் படம் பண்ணிக்காரு. ஏஆர் முருகதாஸுக்கு அது முதல் படம், நல்லா புரிஞ்சுங்க. அப்போ ஏஆர் முருகதாஸ் யாருன்னே எனக்கு தெரியாது. ஏன் இன்னும் சொல்ல போனால் தீனா படம் ஹிட் ஆகிட்டு, ரமணா படம் ஹிட் ஆகிட்டு, கஜினி படத்தில் தான் ஏஆர் முருகதாஸ் பெரிய லெவலுக்கு ஃபேமஸ் ஆனார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏதோ ஒரு நல்ல படம் தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஓ இவரு ஃபஸ்ட்டு படம் இதானா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தோம். அப்படி யோசிச்சு பாருங்கள், எஸ்ஜே சூர்யாவுடைய முதல் படம் வாலி. அதுக்கு முன்னாடி யாருக்காச்சும் தெரியுமா? கிடையாது. இவர் சங்கர் கூட படம் பண்ணலை, மணிரத்னம் கூட படம் பண்ணி ஃபேமஸ் ஆகலை, ஒரு பெரிய பெரிய டாப் டேரக்டர், பெரிய பெரிய ஹிட்டு கொடுத்த டேரக்டர் கூட ஒரு படம் பண்ணி வந்து ஃபேமஸ் ஆகலை. அவர் நடித்து அவர் இயக்கிய ஒரே ஒரு முன்னணி இயக்குனர் யாருன்னா KS Ravikumar மட்டும்தான். வேறு யாருமே ஒரு இயக்கிய முன்னணி இயக்குனரே கிடையாது. தான் எப்படி கஷ்டப்பட்டு மேலே வந்தோமோ அந்த மாதிரி கஷ்டப்படுற ஒரு இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுத்து அவங்கள மேல் நோக்குவோம் அப்படின்றதுக்காக பண்ணவர் அவர். அதனால தான் வந்து இந்த மாதிரி விஷயங்களை கையாள்வதில் கிடையவே கிடையாது. இந்த கெட்டப்பு போடுறது, இந்த கேரக்டரை மாற்றுறது, என்றும் நான் இளமையாக இருக்குன்னு காட்டிக்கிறது. ஏங்க அவர் நேச்சுரல் ஃபோட்டோவே நல்லா தானுங்க இருக்குது. அவர் எதுக்கு இளமையாக மாறும்? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். துணியில் வெள்ளை தாடி வெள்ளை முடியோடு தான் வராரு. அவ்வளோ ஸ்டைலிஷாக இருக்கார் மனுஷன். நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி பாருங்கள், வாலி எடுத்துங்க, விஸ்வாசம் எடுத்துங்க, வீரம் எடுத்துங்க, ஒரே ஒரிஜினல் கெட்டப்பில் வராரு. அதுவே நல்லா தான் இருக்குது. அவர் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்களே சார். மக்கள் ஏற்றுக்கிட்டா இங்கே எல்லாமே ஓகே தான் சார். சார் ஒன்றும் இல்லை சார், 36 வயசு கவுண்டமணி வந்து 70 வயசு தாத்தாவாக படம் பண்ணியிருக்காரு. பொண்டாட்டி சொன்னால் கேட்டுக்கணுன்ற படத்தில் அவர் வந்து தாத்தா கேரக்டர், ஒரு காமெடியன். அவர் தான் அந்த படத்துக்கு வில்லனே. இன்னும் சொல்லப்போனால் ஒரு படத்துக்கு வில்லனே அவர் தான். அவருக்கு அப்போ என்ன வயசு இருக்கும்? ஒரு 40 வயசு இருக்கும். 75 வயசு தாத்தா வேலத்தில் நடிச்சிட்டு இருக்காரு படம் அப்போ அன்றைக்கி உட்காந்துட்டு. ஸோ கேரக்டர் தான் நமக்கு முக்கியம், கெட்டப்போ இல்லை வயசோ நமக்கு முக்கியம் இல்லை. இந்த இளமை தோற்றத்தில் காமிச்சிட்டு நம்ம ஹீரோவை திருப்திப்படுத்தணும், நம்ம வந்து இளமையாகவே இருக்கணும் அப்படின்ற மாதிரி காட்டுறதுலாம் ஒன்றும் பெரிய இதுவே தேவை, அது தேவையே இல்லை. நம்ம லெவலுக்கு ஏற்ற மாதிரி என்ன ஸ்கிரிப்டோ, நம்ம ஏஜுக்கு ஏற்ற மாதிரி என்ன ஸ்கிரிப்டோ, ஒரு மெச்சூரிட்டியான ஸ்கிரிப்டை கொண்டு வந்து அந்த மெச்சூரிட்டியான படம் பண்ணுறதுல இன்றைக்கி இருக்கிற ஒரு சில ஹீரோக்களில் அவரும் ஒருவர்.
அவர் சொன்னார்ல, அந்த பைக்கு ரேஸ் பற்றி நான் உங்கள் எல்லாரும் கலந்துக்கிற மாதிரி ஒரு இது பண்ணுறேன்னாரு, அதையும் அப்படியே விட்டு போயிட்டாரு.
சரி சார், பண்ணுவார் சார். இல்லை இல்லை, அதை நான் கேள்விப்பட்டேன். அதை திரும்பவும் பண்ண தான் போகிறாரு. எப்பப்போ கேப் கிடைக்குதோ அந்த டைமில் திரும்ப ஒரு போக தான் போகிறாரு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஸ்போர்ட்ஸ் அகாடமி ஸ்டார்ட் பண்ணி மாணவர்களுக்கு ஊக்குவிக்கிறதுக்கு ஒரு வகையை செஞ்சாமல் அவர் இது அவருடைய லட்சியம் அடையாது அப்படின்றதுக்காக வந்து அவர் பண்ணுறாரு. அதுக்காக வந்து பெரிய ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ் அகாடமி கட்டிக்கிட்டு இருக்காருன்னு நான் கேள்விப்பட்டேன். அது யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக போய்கிட்டு இருக்கு. ஏன்னா மாணவர்களை ஒன்று சேர்த்து தன்னுடைய ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாத்தையும் மறந்து ஒருத்தனை வந்து சாந்தப்படுத்துறதுக்கு இருக்கிற ஒரே விஷயம் என்னென்னா விளையாட்டு. அந்த விளையாட்டில் ஒவ்வொருத்தனும் என்னென்ன திறமையை காட்ட முடியுமோ அந்த திறமையை காட்டி எப்படி மேல் நோக்கி கொண்டு போன ஒரு இளைஞன் அப்படின்றதுக்கு முன்மாதிரியாக திகழக்கூடியவர் தான் திரு அஜித் அவர்கள். அதுக்கு உண்டான விஷயத்தை ஏதோ கையில் எடுத்திருக்காரு. அதுக்கு உண்டான விஷயமும் நடந்துட்டு இருக்கிறது நான் வந்து நிறைய இடங்களில் விசாரிச்சிருக்கேன். அது உண்மையாக நடந்துட்டு இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அது ஆனால் ரகசியமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் ஏன்னு தெரியல. அது எப்போ அதை கத்திரிக்காய் முளைச்சா கடத்தெருக்கு வந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அது இப்போதைக்கு முளைச்சிருக்கு. கடத்தெருக்கு என்னைக்கு வருன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்
ஓகே, அவர் ஏன் ரேஸை பற்றிய ஒரு கதையோ அது சம்மந்தப்பட்ட ஒரு இதுவாக அவர் எடுக்க இன்னும் முன்வரல?
சார். இல்லை சார், இப்போது எனக்கு என்னென்னா நான் வந்து கேள்விப்பட்ட வரைக்கும் என்னென்னா அவர் போகிற அந்த ஃபுட்டேஜ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவர் இங்கே போனார்ல பைக் ரைடு, உலகம் முழுக்க பைக்கில் சுற்றின அந்த வீடியோஸ் எல்லாமே எடுத்து அதுவே வந்து ஒரு எப்படி சொல்கிறாங்கன்னா ஒரு டாக்குமெண்ட்ரி படம் மாதிரி எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதை வந்து ஒரு ஏதாச்சும் ஒரு ஓடிடி தளத்துலேயோ இல்லை திரையரங்கிலேயோ போடுற மாதிரி ஏதோ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் நான் கேள்விப்பட்டேன். அதாவது வந்து அஜித்தோடைய அந்த பைக் ரைடு மட்டுமே வந்து ஒரு 2.5 மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்ரி படமாக எடுத்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி இருக்குது. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அது ஓடிடி தளங்களில் வெளியில்லாமல் இல்லை திரையரங்கில் ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷலான டேக்கு வெளியில்லாமல் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்கனோ அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். பட் பொறுத்து வந்து பார்ப்போமே. அது எனக்கு வர்றதுக்கும் ஆச்சரியத்துக்கு இல்லை அது. அதனால தான் வந்து அவர் ரேஸ் சம்மந்தமான படங்களில் வந்து நடிக்கிறது இல்லை. ஏன்னா ரேஸ் சம்மந்தமான காட்சிகளை வேணால் படத்தில் வச்சிருப்பார் தவிர ஃபுல் லென்த் ஒரு ரேஸ் படம், ஃபுல் லென்த் ஒரு ரேஸ் சம்மந்தமான படங்களை அவர் நடிக்க வந்து ஆர்வம் காட்டுறது மாதிரி தெரியல. அந்த மாதிரி படங்களை அவர் அவாய்ட் பண்ணுறது நல்லது தான். ஏன்னா இன்றைக்கி வந்து மக்களுக்கு நல்லது சொன்னாலே ஏற்றுக்க மாட்டாங்க. நல்ல படங்கள் கொடுத்தாலே வேணாம், பூமர் நீறானுங்க, கிரிஞ்சு நீறானுங்க. இவங்களுக்கு தேவை வந்து கேங்ஸ்டர், வெட்டு குத்து, அடிதடி, கஞ்சா கடத்தல், இதுதான் வந்து படம்ன்றாங்க. நல்ல கதையம் சொல்ல படங்களை வந்து அவர் தவிர்த்தது நல்லதுன்னு நினைக்கலாம் இன்றைக்கி இருக்கிற இந்த சினிமா ஃபேன்ஸுக்கு. ஸோ அதனால் வந்து எனக்கு என் ஆடியன்ஸுக்கு என்ன பிடிக்கும், ஒரு 2.5 மணி நேரம் டைம் பாஸ் ஆகுதா, அந்த மாதிரி பண்ணிட்டு போகணுமா, அந்த டைம் பாஸ் ஆகுதா, மக்களை திருப்திப்படுத்திச்சா அதோட போதும். நம்ம எதுக்கு ஏன்னா ஒரு பண்ணுற படங்களே ரேசர் மாதிரி தானே இருக்குது. எல்லா படங்களும் விடாமுயற்சியில் நம்ம பார்த்துருக்கோம், அந்த கார் ஆக்ஷன் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், மங்காத்தாலேருந்து எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம், துணிவுலையும் நம்ம போட்டு ஃபைட் வரைக்கும் பார்த்துட்டோம். அவ்வளோ எல்லாமே ஒரு இப்போ படம் முழுக்க ரேசர் கொடுத்துட்டு ஒரு ஏதோ ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ரேசர் மாதிரி காமிச்சிட்டு போகிறாருல, அது நமக்கு பெரிய விஷயம் தானே. அதனால முழு நீள படமாக அது எடுக்காததுக்கு காரணமாக கூட இருக்கலாம். Thank you very much sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.